Hi friends, welcome to Thennelli Samayal. இன்றைக்கி வீடியோவில் மாங்காய் வச்சு சிம்பிளான முறையில் 5 நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் என்ன ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். லைட்டாக வெங்காயம் வதக்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு கத்தரிக்காய் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்தரிக்காய் வெட்டிட்டு தண்ணியில் போட்டு வச்சாதான் கருத்து போகாது, அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. கூடவே ஒரு குத்தளவுக்கு மாங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு ரொம்பலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து இந்த கத்தரிக்காவும் மாங்காவும் நல்லா குழைவாக வந்து வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா ரெடி பண்ணதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு சின்ன துண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நமக்கு கத்திரிக்காவும் மாங்காவும் நல்லா குழைவாக வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய், மாங்காய், கத்திரிக்காய் இது மூணும் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மாங்காயில் இரும்பு சத்து, விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். கத்தரிக்காயில் இரும்பு சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ பல தாதுக்கள் இதில் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருமல் வராமல் தடுக்கும். சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி இலைகளை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா இது சுட சுட ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். மாங்காய் கத்திரிக்காவோட டேஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் அவியல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.